போகும்போது அவங்க ஹஸ்பண்ட்க்கு ஹெல்ப்
ம். சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
பண்ணுவாரு. நாங்க அவங்க ஒரு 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 வாரம் டிராவல் பண்ணும்போது நீ அவங்க ஹஸ்பண்ட் வந்து நீங்க பிலீவ் பண்றீங்களா? நான் இல்ல இல்ல உண்மையாவே பிலீவ் பண்றேன். ஆஹ் ஷபானா மாதிரி ஒரு சூப்பர் கேர்ள் இல்ல, நீங்க அவளை வந்து கிளாஸ் அனுப்புறதுக்கு இன்ட்ரெஸ்ட்னா அவளை அனுப்புங்க. எவ்வளவு பெரிய பிரபஞ்சத்தோட சக்தியும் மத்தவங்களோட கம்யூனிகேஷனும் அவ நல்லா பண்றா அப்படின்னு சொன்னேன். அப்படிங்களா, ஆனா அவ செய்யற அளவுக்கு நான் செய்யல, இருந்தாலும் நல்லா செய்யறா, குட் அப்படின்னு நான் சொல்லி பேசிட்டு இருந்தேன். அப்போ என்னோட பர்சனல் கேஸ் வரும்போது அம்மா கொஞ்சம் பணம் வெளியில கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நான் அப்பியர் ஆகிறதுக்கு ஒரே கேஸ் போட்டிருந்தேன். ஸோ நானே அட்வொகேட்டா இருந்தாலும் அந்த விஷயத்துல கொஞ்சம் ஒரு ஃபியர் இருக்கும், என்னடா என்ன பதில் வருமோ, என்ன அமோ என்ன ஆர்டர் ஆகுமோ அப்படின்னு.
ம்.
அப்ப அந்த ஜட்ஜை பார்த்துட்டு அவங்க எல்லாருமே சொல்லுவாங்க ஸ்ட்ரிக்டான ஜட்ஜி ரொம்ப கஷ்டம், ரொம்ப டஃப் அப்படின்வாங்க. ஸோ அந்த அஃபர்மேஷன் சொல்லிட்டே அவங்கள ஃபேஸ் பார்த்து நான் அஃபர்மேஷன் சொல்லிட்டே இருக்கேன். ஆஹ் அவங்க ஆப்போசிட் சைட்ல இது பண்ணிட்டு எனக்கு ரொம்ப கெயினா பண்ணி கொடுத்தாங்க. அதுல எனக்கு அப்போதான் நான் ரொம்ப ரியலைஸ் ஆனேன், இந்த மாதிரி அஃபர்மேஷன் சொல்றது, அந்த நன்றி உணவோட I love you, five forgiveness, அதெல்லாம் வேர்டு வந்து பவர் இருக்கு அப்படின்றத நான் ரியலைஸ் பண்ணேன் சார். ஒரு த்ரீ டேஸ் பேக்கு ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து நான் அசால்ட்டா இருந்தேன், எதுவுமே பண்ணாம.
ம்.
ஏதோ திடீர்னு எனக்கு வந்து ஷபானாவோட நினப்பு வந்துச்சு. அவ சின்ன சின்ன விஷயத்துக்கும் அஃபர்மேஷன் கொடுத்து, ஒரு டிரா டிராபிக்கா இருந்தாலும் சரி, ஒரு எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல உட்காந்தாலும் சரி, ஏதோ ஒரு அஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்கா. பட் நல்ல குட் இது அது அவளது எனக்கு மண் மைண்டுக்குள்ள வந்தோடனே நானும் அதை செய்யலாம் அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய மிராக்கல் வந்து எனக்கு சக்சஸ் பண்ணி அந்த ஆர்டர் போட்டு கொடுத்தாங்க. ஜட்ஜ் என் அட்வொகேட்டா இல்லைன்னா கூட அவங்க ரொம்ப அந்த ஜட்ஜியை மாத்தணுன்ற மாதிரி அந்த இன்டென்ஷன் இருந்தது அந்த கோர்ட்ல மட்டும்.
ம்.
அவங்க எனக்கு மட்டும் நல்லபடியா ஃபேவர் பண்ணி கொடுத்தது நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணேன். ஸோ இன்னைக்கு நீங்க பேசின விஷயத்துல நான் எப்பயுமே யோ- சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. நீங்க பேசும்போது அன்னைக்கு என் நான் என்ன கஷ்டப்படுறேன், மத்தவங்களுக்கும் எதோ இருக்கும், ஆஹ் அவங்களோட விஷயத்துக்கு ஒரு கஷ்டத்துக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பா சொல்லுவீங்க. நீங்க எல்லாத்தையும் ஆஹ் மறக்கணும். இப்ப கூட எல்லாம் தியானம் முடிச்சோடனே லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு அப்புறம் சொன்னீங்க, இந்த மாதிரி விஷயத்த வந்து மறக்கணும், ஆஹ் இது பண்ணக்கூடாது, பாஸ்டை இது பண்ணக்கூடாது, ப்ரெசண்ட்டை நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது நம்மள அறியாம ஒரு கண்ணுல தண்ணி வருது. அதுதான் அதுதான் உங்ககிட்ட இருக்கிற பிளஸ் நான் ஹாப்பியா ஃபீல் பண்றது. நிறைய நாள் டச் இல்லாம போயிடுச்சு, சாரி சார்.
Thank you.
நானும் இந்த இதுல ஜாயின் பண்றேன். ஸோ இது என்னன்னா எனக்குமே ஆஹ் இப்போ இந்த இந்த விஷயத்துல நான் ஒண்ணு மட்டும் கத்துக்க மாட்டேன், நிறைய விஷயங்கள் கத்துப்பேன். இந்த அக்குப்ர இது அக்குப்ரெஷர்ல ஆல்ரெடி முடிச்சேன், கப்பிங் முடிச்சேன், அப்புறம் இஹெச்ன்னு ஒரு இதுல ஜாயின் பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்னொன்று வந்து இடியாலஜி அப்படின்னு ஒவ்வொரு ஊரும் ஏதாவது ஒன்று கத்துட்டு இருப்பேன். இந்த லைஃப் ஸ்டைல் எனக்கு பிடிக்கும். ஸோ நிறைய மணி எக்ஸ்பென்சஸ் ஆகுது, போறது வர்றது, அங்கே பேமெண்ட்டு, ட்ராவலிங்கு, அப்புறம் நான் லா கான்சென்ட்ரேட் பண்றதுனால தான் லாஸ்ட் அட்வான்ஸ் போ வர முடியல மணி ப்ராப்ளம்னால.
ம். ம். ம்.
ஸோ இந்த தடவை நான் ஜூம்ல வந்து நான் நானும் இது பண்ணிடுறேன் சார். நான் உங்களை உங்க Group எல்லாரையும் மிஸ் பண்ணதுல ரொம்ப வருத்தப்படுறேன்.
Thank you. Yes yes thank you.
ஒரு இப்பயும் உண்மையாவே எனர்ஜி பூஸ்டா தான் சார் உங்களுக்கு. இந்த ரொம்ப டைம் வேஸ்ட் பண்றேன், நான் உங்ககிட்ட பர்சனலா பேசுறேன் sir. Thank you, thank you.
<laughs> ஓகேம்மா, thank you. இப்போ வந்து வாழ்க வளமுடன் நான் சொல்லுங்க.
வாழ்க வளமுடன் மேம். சார், இன்னைக்கு நான் பார்த்தேன் ரமணின்னு யாரும் புதுசா இருக்காங்க, ரொம்ப நாளா அவங்க பார்த்த மாதிரியே இல்லைன்னு நினைச்சேங்க சார். அவங்க இன்னைக்கு பேசுறாங்க.
<laughs>
சூப்பர் சார் அவங்க.
வாழ்க வளமுடன்மா.
சார், இந்த அம்மா சொல்ற மாதிரிதான் எல்லாருமே வந்து சரியா செய்யறது இல்லைங்க, பயிற்சி செய்யறது இல்லைங்க.
கண்டிப்பாங்க சார். இல்ல அந்த இதுல வந்து
கரெக்டா சொன்னாங்க.
ஏதோ ஒரு வேலையில ஓடிடுறேங்க, அதான் காரணம்.
அட்வான்ஸ் எஸ் எஸ் அட்வான்ஸ் வந்து என்னன்னா நம்ம அந்த பயிற்சியை வந்து ஷார்ட் ஆக்குது. அதாவது நம்மளோட அந்த நீங்க வந்து டேப்பிங் பண்ற மெத்தடு டோட்டலா அப்படியே தூக்கி நீங்க அந்த பேசிக்கை ஓரமா வச்சுட்டு இதை வந்து பண்ணுவீங்க.
சார்.
ஸோ அட்வான்ஸ்ல என்னன்னா ஷார்ட் ஃபார்ம் எல்லாமே வந்து எப்படி வந்து நம்மளோட டெஸ்க்டாப்ல வந்து மெமரியில நிறைய இருந்தாலும் நம்மளோட முன்னாடி கிளிக் பண்றதுக்காக ஈஸியா முன்னாடி இருக்கும் இல்லையா?
சார்.
நீங்க டக்குன்னு தொட்டோன்னே அது கைக்கு வந்துடும். அந்த மாதிரி வந்து ஒரு ஷார்ட் ஃபார்ம் தான் நம்மளோட அட்வான்ஸுங்கிறது. இந்த அட்வான்ஸ் கிளாஸ் என்னன்னா முதல் நீங்க ரொம்ப டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி எஸ் அந்த விஷயத்த வந்து நம்ம செய்வோம். அதே டைம்ல இப்போ பாத்தீங்கன்னா என்னன்னா அட்வான்ஸ் முடிச்சவங்களுக்கு ஷார்ட்கட்டு உடனே குயிக்கா டக்குன்னு செய்ய முடியும். அதுக்கான டெக்னிக்ஸ் வந்து கற்றுக் கொடுக்குறோம். ஸோ அதனால என்ன ஆகும்னா உங்களோட அந்த டேப்பிங் மெத்தடு, அஃபர்மேஷன்ஸு இதெல்லாம் வந்து ஒரு ஷார்ட்கட்குள்ளே வந்துடும். அதே மாதிரி எவ்வளோ பெரிய பவரையும் உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும், எப்பேற்பட்டவங்களையும் உங்களால் ஈஸியாக ஃபேஸ் பண்ண முடியும். அந்த டேப்பிங் மெத்தட் வந்து நாங்கள் அந்த மாதிரி ஷார்ட்கட்டில் சொல்லி கொடுத்துட்றோம். ஸோ அந்த ஷார்ட்கட் என்ன பண்ணுவோம்னா நீங்கள் யாரை வேணாலும் ஃபேஸ் பண்ண முடியும், எவ்வளோ பெரிய நெகட்டிவ் எனர்ஜி வந்து உங்களால் ஃபேஸ் பண்ண முடியும். அதுக்குண்டான அந்த விஷயந்தான் நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம். ஸோ உங்கள் ப்ராக்டிஸும் ரொம்ப எளிமையாயிரும். இப்போ ஆல்ரெடி மற்ற சிஸ்டத்தை பொறுத்த வரையிலும் நம்ம வந்து இந்த ரைக்கி அந்த மாதிரி வேற வேற சிஸ்டம் எல்லாம் வந்து ரொம்ப டைம் எடுத்து பண்றோம். இது வந்து ரொம்ப கம்மி டைம்ல வந்து நம்ம பண்றோம். அதை விட இன்னும் கம்மி டைம்ல, கம்மியான ஒர்க்கில், கம்மியான கான்சென்ட்ரேஷன்ல, கம்மியான டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து அதில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஸோ அது அதோட அட்வான்டேஜ். இது வந்து அட்வான்ஸ் கிளாஸ்ன்னு கூட சொல்லக்கூடாது, அட்வான்டேஜ் கிளாஸ் இது. அந்த மாதிரி வந்து ஷார்ட் ஃபார்மில் அவங்கள வந்து கொண்டு வந்துடுவோம். ஸோ அந் அந்த அதுக்கு தான் அந்த அட்வான்ஸ் கிளாஸ் வந்து நம்ம சொல்கிறது. அதனால் எல்லாருமே ஜாயின் பண்ணுங்க. கண்டிப்பாக சேஞ்சஸ் வந்து அந்த அளவுக்கு இருக்குது. ஜாயின் பண்ணுறேன்னு முடிவெடுத்தாலே டெய்லி ஏதோ நன்மை நடக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் அதோட ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். Okay, thank you, thank you all. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ட்ராவல் இருக்கு. என்னோட ஒரு ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகணும்னு சொல்லி கோயம்புத்தூர் போகிறேன். ஸோ எதிர்பார்ப்போட போகிறேன். எல்லாரும் எனக்காக ப்ரே பண்ணுங்க. அவங்க சொன்ன மாதிரி எதிர்பார்க்காத விஷயங்கள் வந்து அங்கே நடக்கிறதற்கு எல்லா கடவுள் அந்த பிரபஞ்ச சக்தி ஆசீர்வாதம் தரட்டும்.
Sir thank you sir. வாழ்க வளமுடன். கண்டிப்பா
Thank you sir. வாழ்க வளமுடன் சார். உங்களுக்கு நன்மையே எல்லாருக்கும் நன்மை செய்றீங்க.
வாழ்க வளமுடன் சார்.
கண்டிப்பா உங்களுக்கு நன்மை நடக்கும் சார். வாழ்க வளமுடன்.
நல்லதே நடக்கும் சார்.
Thank you sir. வாழ்க வளமுடன் சார்.
உங்களுக்காக எங்களுக்காக எல்லாருக்காகவும் நீங்க செய்யும் போது உங்களுக்கு நல்லதே நடக்கும் சார்.
வாழ்க வளமுடன்.
நானும் உங்களுக்காக ப்ரே பண்ணி கேட்டேன்.
எஸ்மா, thank you, thank you, Thank you.
வளமுடன் சொல்ல முடியும்.
Sir வாழ்க வளமுடன் sir.
Thank you. Wind up பண்ணிடலாங்களா?
Yes sir.
Yes, thank you.